உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் மந்திர செய்வினை சூனிய பிரச்சனைகள் இருக்கா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஆரோர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வாஷர்மான் பேட்டில் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெஸ் கடை மட்டும்தான். அதாவது ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்கும் எல்லாமே வந்து ட்ரெஸ் கடை மட்டும்தான் இருக்கும். அதில் ரொம்ப ஃபேமஸான கடை பார்த்தீங்கன்னா அந்த KGF கடை. ஸோ KGF சொன்னோன்னே எல்லாருக்குமே KGF Vicky வந்து ஞாபகத்துக்கு வந்திருக்கும். சமீபத்தில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கடையில் நடந்த ஒரு சின்ன தகராறுனால அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸ் எல்லாம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்க கடை என்ன ஆச்சு, எப்படி இருக்குது, நடத்துகிறாங்களா நடத்தலையா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஸோ அதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கடை தான் இங்கே வந்தோம். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க கடையிலே மொத்தம் 3 கடை இருக்கான். KGF ஆகாஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அதுக்கப்புறம் KGFனு சொல்லிட்டு இங்கே ஒரு கடை இருக்கான், தள்ளி போன ஒரு கடை இருக்கான். ஸோ இந்த கடை தான் ஆரம்பத்தில் முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு KGFன்ற கடைலாம் உள்ளே வந்து போயிருக்கான். ஸோ அதை தாண்டி இங்கே வந்துட்டு நிறைய கடைகள் இருக்குது, நிறையா ட்ரெஸ் கடை வந்து அதை தாண்டி இருக்குது. நான் அங்கே ஆரம்பித்தோம் ஆக்சுவலாக ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்கும் போது இங்கே எண்டிங் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெஸ் கடை தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அப்படியே பார்க்கலான்னு வரும்போது தான் எங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து தெரிய வந்துச்சு. ஸோ இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கடை கிடையாது, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், அதாவது அந்த ஃபேமிலிக்குள்ளேயே வச்சிருக்க ஒரு கடை தான். அவரோட கடை வந்து உள்ளே இருக்குது, ப்ளஸ் அந்த பக்கமும் ஒரு கடை இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கே எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, கடை ஓடுதா ஓடலையா, நடக்குதா நடக்கலையா அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக போக போகிறோம். ஸோ மழை பெஞ்சிட்ருக்கு, அதோட சேர்ந்து தான் நம்மளும் இந்த வீடியோ ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி எப்படி இருக்குது என்னன்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாசர்மேன் பேட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ்னா என்னென்ன? வாசர்மேன் பேட்டில் ரொம்ப ஃபேமஸ்.
ரொம்ப ஃபேமஸான இங்கே விஆர் செலெக்ஷன் ஃபேமஸ் இருக்குது இங்கே.
ஆ
அவன் அதனால கஸ்டமர் நிறைய வராங்க நம்ம வாஷர்மேன் பேட்டுக்கு. அது வந்து ரொம்ப பழைய கடை விஆர் செலெக்ஷனு.
ஆ
அதனால எங்களுக்கு கொஞ்சம் வியாபாரம்லாம் ஆகுது.
ஆ
அது இல்லாமல் KGFக்குன்னு சொல்லிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இப்போது ஒரு 1.5 இயராக கொஞ்சம் வீட்டில் இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ் எங்களுக்கும் பெனிஃபிட் கொஞ்சம் வராங்க.
KGFன்ற பேரை வச்சு.
KGFக்கும் வராங்க, கேட்குறாங்க, KGF எங்கேன்னு கேட்குறாங்க.
ஆ
அவங்க கஸ்டமர் தேடி அங்கே எடுத்து இதாக எக்ஸ்ட்ரா வெரைட்டி வேணும் நம்ம கடைக்கு வராங்க. அந்த மாதிரி.
இல்லை, இப்போ அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாலும் கடை எப்பயும் போல ரன் ஆகிட்டு தான் இருக்கா இப்போ?
ரன் ஆகி தான் இருக்குது சார்.
இப்போ யார் பார்த்துக்கிற கடையை?
விக்கி தான் பார்க்குறாரு.
இப்போ விக்கி தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
இல்லை, சந்தையில் அவர் தான் பார்க்குறாரு கடை.
ஆ வந்துட்டார் அவர்?
வந்துட்டார் அவர்.
ஓ அப்படியா? சரி, எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி கடை வந்து அவர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, நான் ஒரு 3 டேஸ் பிஃபோர் பார்த்தேன். சந்தை போனால் தான் இருந்தார்.
ஆ
ஸோ கஸ்டமர் கூப்பிட்டு அவர் கஸ்டமர் ஏற்று அவர் வியாபாரம் பண்ணுறாரு.
ஓகே. இப்போ இந்த KGFன்றது அவங்க கடை தானா?
அதெல்லாம் ஒன்றும். இது வந்து அவர் ஆகாஷ் KGF.
அவங்களோட வேற ஒருத்தவங்க.
ஆமாம், இது வந்து KGF Akash first கடை இது.
இது வந்து இதான் முத முத ஆரம்பிக்கப்பட்ட கடை.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஆகாஷ் கடை, ரெண்டாவது கடை சந்தில் இருக்குது விக்கி கடை.
ஆனால் இன்னொரு கடை அந்த பக்கம் ஒரு கடை இருக்குன்னாங்க, அது விக்கி தான்.
அது விக்கி இது. ஆமாம்
ஸோ மொத்தம் KGFல 3 கடை இருக்குது. ஆனால் விக்கிக்கு வந்து 2 கடை தான்.
ஆமாம்
ஆனால் இந்த கடை இந்த ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான கடை தான் அவர் கடை தானே?
ஆமாம். அவர் ஃபஸ்ட்டு அவர் தான் ஃபேமஸ் ஆனவர்.
ஆ
அமால் டமால் டிமுக்கு டமால் அது சொல்கிறேன், அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபேமஸான ஆள்.
ஆ
அவர் நல்லா வியாபாரம் சூப்பராக பண்ணார். இப்போ கூட அவர் வியாபாரம் இருக்குது.
ஆ ஸோ முக்கால்வாசி இப்போ அவர் இப்போ ஜெயிலில் போனதுக்கு அப்புறமும் கடை எப்பயுமே ரன் ஆகிட்டு தான் இருந்துச்சு. அப்போ டைம்ல யார் பண்ணிட்டு இருந்தாங்க?
ரன் ஆகி தான் இருக்குது. ஆள் இருக்குது, அவங்க அப்பா பார்க்குறாருல, அதெல்லாம் வியாபாரம் தான் இருக்குது.
ஆ, எப்பயும் போல ஓடிட்டு தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சமீபத்தில் கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க அப்படிலாம் சும்மா தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் சும்மா பெருசாலாம் கிடையாது. ரன் பண்ணிட்டு ஓடி தான் இருக்குது.
எப்பயும் போல வியாபாரம்லாம் ஓடிட்டு தான் இருந்துச்சு. Okay okay okay.
இப்போ 3 நாள் முன்னாடி பார்த்தேன், கஸ்டமர் கூப்பிட வியாபாரம் பண்ணியிருந்தாங்கிறாங்க.
ஓ, இப்போ இங்கே தான் இருக்காரா அப்போ?
3 நாள் முன்னாடி தான் பார்த்தேன். 4 டேஸ் பிஃபோர் நான் பார்த்தேன்.
ஆ,
இன்றைக்கி நான் பார்க்கல. 4 டேஸ் பிஃபோர் இங்கேருந்து கஸ்டமர் கூப்பிட்டுருந்தா வியாபாரம் பண்ணியிருந்தாங்கிறாரு.
Okay okay. இந்த ஏரியா எதுக்கு ரொம்ப பெஸ்ட் இப்போ?
துணிக்கு தான் ப்ரோ, வேறு ஒன்றும் இல்லை, துணி மட்டும் தான் இங்கே. வேறு எதுவும்.
ஆ, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து துணி கடை தான்.
ஆமாம்,
ஸோ இங்கே ரொம்ப ஃபேமஸான கடைனா என்ன கடைலாம் இருக்கு?
துணி கடையில் ஃபேமஸ்னால் KGF தான் இருக்கும், இல்லை கேங்ஸ்டாக தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது.
இந்த KGFன்றது அந்த KGF விக்கின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் கடை தானே?
அப்படி இல்லை, எல்லா கடையும் தனித்தனியாக பிரிஞ்சிடுச்சு.
இப்போ KGFன்றது அவர் கடை இல்லையா?
ஆ, அவருக்கு தனி பிரான்ச் இருக்குது ப்ரோ, அவங்க ஃபேமிலி ரிலேஷனுக்கு தனி பிரான்ச் இருக்குது.
ஓ
அதனால்.
ஆ, ஓ அப்படியா? அவங்க கடையிலேயே விதவிதமாக இருக்கா?
ஆமாம், 4 பிரான்ச் இருக்குது அவங்க கடையிலேயே.
ஓகே, எனக்கு உள்ள ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. வேற?
ஆமாம், அதை வந்து அவர் கடை.
ஆ
இதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃப்ரண்ட்டு ஒன்று கடை, அதுக்கப்புறம் ஒரு கடை, 3 கடை இருக்குது அவ்வளோதான்.
ஆ, இங்கே ஒன்று இருக்கு, அங்கிட்டு ஒன்று இருக்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க ரிலேஷன் கடை.
ஆனால் அது ஒன்று மட்டும் தான் அவர் கடை, மிச்சதெல்லாம் வந்து Okay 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 okay. இப்போ அவர் எவ்வளோ மாசமா இங்கே இல்லாமல் இருக்காரு இப்போ?
அவர் வந்து தெரில ப்ரோ, வந்துட்டு போவார் ப்ரோ.
ஏன்னா இப்போ ஏதோ சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே.
அது தெரில ப்ரோ, அது நம்மளுக்கு தெரில.
இல்லை, ஆனால் அந்த கடை அவர் இல்லைனாலும் கடை எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும்.
ஆ, ஓப்பனில் தான் இருக்குது, போய் பாருங்கள்.
உள்ள ஓப்பனில் தான் இருக்கும், எப்போ போனாலும் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஆ, போய் பாருங்கள். ஆ,
ஓகே, இப்போ இந்த கடையில் யார் இருப்பா?
இது வந்து அவங்க பிரதர் கடை ப்ரோ.
ஓகே, அவங்க அண்ணன் தம்பி அந்த மாதிரி.
ஆ, அங்கே இருக்கிறது வந்து அவங்க இன்னொரு ரிலேஷன்.
அங்கே இருக்குது அவங்களோட கடை.
ஆமாம்.
இங்கே ரொம்ப ஃபேமஸான கடைனா யார் கடை?
இங்கே ஃபேமஸாக என்னென்னா சிங்கார தோட்டம், வீராசு, சாந்தி அந்த மாதிரி சொல்லலாம். பெரிய கடைனா அங்கே முன்னாடி KGFம் ஃபேமஸ் தான்.
KGF கடை.
ம்.
KGF எவ்வளோ வருஷமா இங்கே இருக்கு இந்த கடை வந்து இப்போ?
இங்கே சந்தில் இருந்தது.
ஆ
ஃபஸ்ட்டு புடவை கடை தான் இருந்தது இங்கே ஃபுல்லாக. இப்போ தான் KGF வந்தோடனே ஃபுல்லாக ரெடிமேடு தான் உள்ளே இருக்குது. இதில் எல்லாம்
ஆ, சொல்ல மொத்தம் எத்தனை கடை இருக்குண்ணே இந்த KGFன்ற கடை இங்கே?
3 கடை.
இப்போ அவர் இல்லைனாலுமே கடை ரெகுலராக ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்காங்கல்ல?
விக்கி கஸ்டமர் வரும், ரெகுலர் கஸ்டமரு அது இதுன்னு வரும்.
ஆ ஆ, இல்லை, இப்போ விக்கி இல்லைனாலுமே கடையை வந்து ரன் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்காங்களே இப்போ?
அதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க அதெல்லாம்.
ஏன்னா நாங்கள் ஆக்சுவலாக கேள்விப்பட்டது சமீபத்தில் கடை ரொம்ப நாள் க்ளோஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். இல்லை இல்லை, கடை க்ளோஸ்லாம் யூடியூப் பார்த்து வருவாங்க சில பேர்.
ஆ
ரெகுலர் கஸ்டமராக துணியை இப்போ துணி தானே நல்லா இருந்தால் வருவாங்களே கஸ்டமரு.
ம் ஆ, அந்த மாதிரி.
அந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. என்கிட்டயே நான் கஸ்டமர் வேலை செய்வேன், KGF எங்கேன்னு இருங்க கேட்பாங்க, உள்ளே போயிருந்து
ஓகே. ஸோ இப்போ விக்கி எதனால இப்போ அரெஸ்ட் பண்ணாங்கன்னு ஏதாவது தெரியுமாண்ணா?
அந்த மாதிரிலாம் தெரியாது. அது அதெல்லாம் அது 3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆனால் இப்போ அரெஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆக்சுவலாக.
3 மாதம் 4 மாதம்
3 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் என்ன ரீசன்னு தெரில இப்போ அந்த இது.
தெரியல, என்ன ரீசன் தெரியல. அது அது என்ன
ஆ ஆனால் இப்போ 3 மாதம், ஆனால் 3 மாதமும் கடை ரன் ஆகிட்டு தான் இருக்குது. எப்பயும் போல கடை இருந்துட்டு தான் இருக்குது.
ஆ ரன் தான் இருக்குது.
கடை இப்போ யார் பார்த்துக்கணுன்றதா தெரியுமாண்ணே?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா. நம்ம புடவை கடை இல்லை, அது நம்ம புடவை கடை தான் நம்ம பார்ப்போம். மற்றதுலாம் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம்.
ஓகேண்ணா, ஓகே. வாசர்மேன் பேட்டில் நேராக உள்ள வந்தீங்கன்னா என்என் கார்டன் தேர்ட் ஸ்ட்ரீட்னு சொல்லி அந்த கடைக்கு முன்னாடி, அந்த தெருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா KGFோட போர்டு இருக்கும். மேலேயும் வந்து KGFன்னு சொல்லிட்டு வழி ரெண்டு பக்கமும் காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நேராக போனீங்கன்னா கடைசியில் தான் வந்துட்டு KGFோட கடை இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல்லே KGFோட வீடெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டோம். இப்போ சமீபத்தில் தான் ரொம்ப பெரிய வீடு ஒன்று கட்டியிருந்தார் அவரோட சொந்த செலவில். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் கல்யாணமும் நடந்துச்சு அவருக்கு. ஆனால் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் இருக்க ஊழியர்கள் யாரோ ஒருத்தர் வந்து அடிச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவர் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில. ஆனால் இங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்கும்போது நான் இப்போ தான் சமீபத்தில் அவரை பார்த்தேன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. KGF வந்து நான் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன், 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன்ற மாதிரி ஒருத்தர் சொன்னார். பட் அதை எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் அங்கே போய் பார்க்கும்போது உள்ள கேமராலாம் அலோவ் பண்ணல. பட் நான் உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே யாருமே கிடையாது. அங்கே வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. மற்றபடி இங்கே இருக்க இடத்துலலாம் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தனியாக ஒரு மரியாதையாக இருக்குது. ஏன்னா அப்படியே கேமரா லைட்டாக அப்படியே திருப்புங்களேன், ஏன்னா நம்மளோட ஃபோட்டோ இருக்குது பாருங்கள் அந்த பக்கம். ஸோ நான் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா KGFன்னு சொல்லிட்டு தகரத்துலேருந்து செவுரில் எல்லாத்துலேயுமே வந்து சூப்பராக வந்து எழுதியிருக்காங்க. KGF men's வேர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ அங்கே இருந்து தான் நான் வந்து இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா KGF menswear, KGF menswear எல்லா இடத்துலையும் அப்படியே அப்படியே கேமரா மேலே தூக்கி வந்து காமிச்சிங்கன்னா மேலேயும் பார்த்தீங்கன்னா KGF menswear எப்படி போகணும், KGF மென்ஸ்வேருக்கான வழி எங்கே இருக்குன்றத இந்த ஏரியாக்குள்ளே எங்கே வந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, KGF menswear அப்படிங்கிற பேர் வந்து ஆணித்தரமாக வந்து பதிஞ்சிருக்கு. சமீபத்தில் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி டி நகரில் தான் ஒரு கடை இருந்துச்சுன்ற மாதிரி இங்கே இருக்கவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த KGF Akash அப்படிங்கிறது அவங்களோட மொதல் கடையாக இருந்திருக்கு. இப்போ அந்த கடை வந்து KGF அவங்க கடை இல்லையா, அது அவங்களோட ரிலேட்டிவ் பிரதர்ஹுட் அந்த மாதிரி ஒரு கடை தான். அதுக்கப்புறம் தான் இந்த கடை வந்து KGFோட கடையாக இருந்திருக்கு. எதிர்த்தாப்புல ஒரு கடை KGF கடை இருந்துச்சு. ஆனால் இது இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல. 4 கடை இருந்ததா சொல்கிறாங்க. இப்போ வந்து 3 கடை தான் இருக்குது. அதே மாதிரி கடைசி ஒரு கடை இருக்குது, அதுவும் KGF கடை தான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவரோட வீடியோவாக இருக்கட்டும், இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தேன். சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடிலாம் அவரோட வீடியோ வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. சும்மா சும்மா நோண்டாதீங்க ப்ரோ, அவள் தான் ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாப்புல. ஆனால் இப்போது அவர் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் கடை யார் பார்த்துக்கிறாங்கன்னு பார்க்கும்போது அவங்களோட அம்மா, தங்கச்சி, அவங்க அப்பா 3 பேரும் தான் ஃபுல் ஃபுல் கடையை பார்த்துக்கிறாங்க. நமக்கு ஒரு சில நியூஸஸ்லாம் வந்துச்சு. என்னன்னா கடை வந்து திறந்துருக்காங்களா திறக்கலான்னு தெரியல, இல்லை கடை வந்து விக்கி போனதுக்கப்புறம் அடைச்சிட்டாங்களான்னு தெரியல, அந்த மாதிரிலாம் நியூஸ்லாம் வந்துச்சு. ஆனால் அது எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து பார்த்த வரைக்கும் விசாரித்த வரைக்கும் என்னன்னா கடை வந்து எப்பயுமே திறந்தா இருக்குது, கடை வந்து எப்பயுமே ரன் ஆகிட்டே தான் இருக்குது. அவங்க அப்பா, அம்மா, தங்கச்சி 3 பேருமே கடையை வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க.
உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் மந்திர செய்வினை சூனிய பிரச்சனைகள் இருக்கா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.